வணக்கம், SN தமிழா சேனல் வந்து அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேலூர் சந்தையில் சூப்பரான காளை வந்திருக்கு பாருங்க. நல்லா தலை செட்டு சூப்பராக இருக்குது மாடு. நல்லா உடல் கட்டு எப்படி இருக்குது பாருங்கள் மாடு. நல்லா கழுத்தெல்லாம் கறி வச்சு நல்லா இருந்துச்சு மாடு. ரெட்டை தும்மில் சூப்பராக இருக்குது மாடு. ஆனால் பாவம் மஞ்சட்டில் அவுத்துருக்காங்க, ஏதோ பண்ணலையா என்னன்னு தெரியலை. கோவத்தில் கொண்டு வந்து விற்றுட்டாங்க போல். பாவம் நல்ல மாடு, சூப்பராக இருந்துச்சு மாடு. வார வாரம் சந்தையில் பூராமே நல்ல நல்ல மாடுகளாக வருது. அது பூராமே நம்ம ஃபுல்லாக எடுத்திருக்கோம். எல்லா எல்லா வீடியோவுமே பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க, அவங்க பூரா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து வீடியோ போட்டுக்கிட்டே வருவோம். கடந்த ஒரு ரெண்டு வாரமாக நம்ம வந்து வீடியோ போடலை. போன வாரம் போய் போட்டிருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்டேடியத்தில் வந்து ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. அதனால் அங்கே போயிட்டனால நம்ம எடுத்து போட முடியலை. இனி தொடர்ந்து நம்ம சனிக்கிழமை கண்டிப்பாக எடுத்து போட்டுருவோம். அதுபோக ஆட்டுச்சந்தையுமே எடுத்து போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே எடுத்து போடுவோம், பாருங்கள். முடிஞ்ச அளவு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ போட்டுக்கிட்டே வருவோம். இப்போ இந்த காலை பார்த்தீங்கன்னா நல்லா காங்கேயத்தில் கொஞ்சம் இது பண்ண மாடுது. நல்லா எழுபது ரூபா ரேட்டு சொல்லிக்கிருந்தாங்க. என்ன விலைக்கு வித்துச்சு என்னன்னு தெரியலை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இங்கிட்டு ஒரு காளை வந்திருக்கு. இந்த காளையும் நல்லா கொஞ்சம் மாடு கொஞ்சம் கட்டை கைதான் மாடு, நல்ல மாடு தான். ஆனால் காதாக இருக்காத மாடு. ஆனால் கண்ணில் பூ விழுந்துருந்துச்சி இந்த காளைக்கு. மற்றபடியாக மாட்டில் எந்த குறையும் இல்லை. நல்ல மாடு தான் மாடு. கடைசி நேரத்தில் கட்டி கிடந்துச்சு. என்ன விலைவாசி என்ன சொன்னாங்கன்னு தெரியலை. இந்த மாடு ரெண்டுமே நல்லா நாட்டு மாடில் சூப்பராக இருந்துச்சு. அங்கிட்டு ரெண்டு காளை இருக்குது. அது பார்த்திங்கன்னா இது நல்லா கொஞ்சம் குட்டை கொம்பாக போச்சு. மற்றபடியாக மாடு நல்லாயிருக்கு. அது பார்த்திங்கன்னா தலை நல்லா கொம்படியாக நல்லா இருக்குது. ஆனால் பசு மாட்டு மூஞ்சி மாதிரி இருக்குது. அதே மாதிரி ம மற்றபடியாக ஒன்றும் இல்லை. ரெண்டுமே நல்ல மாடு தான். கொண்டு வந்து பூராமே மா அந்த வாரத்தில் ச அடுத்த வாரம் நோன்பு ஏதோ ஒரு ரம்ஜான் பண்டிகை ஏதோ ஒன்று வருது. அதை கணக்கு பண்ணி தான் அடுத்த வாரம் வந்து மாடு நிறையா வந்து இறங்கும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா கண்டு வந்து எக்கச்சக்கமாக வளர்ப்பு கண்டு, கறி கண்டு எல்லாமே வந்து நிறையா வந்து இறங்கிருந்துச்சு. அதை பூராமே எடுத்திருக்கேன். அதையுமே பாருங்கள். பார்த்துட்டு வளர்ப்புக்கு கண்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த கிடமாட்டு கண்டுகளே வந்து இங்கே வந்து கொடுக்குறாங்க. வார வாரம் வந்து கிடமாட்டு கண்டவே நேராக கொண்டு வந்து இங்கே வந்து விற்கிறாங்க. அதையுமே எடுத்துகிட்டு நிறைய பேர் போகிறாங்க. இந்த மாதிரி இந்த அந்த பசு மர பசு கிடக்கு பாருங்க, நாட்டு பசு. அதை வந்து விலை வந்து பதினாறுரூவா சொன்னார். ஒரு பன்னெண்டு ரூபானா கொடுத்துருவேன்பா அப்படின்ட்டாரு. எவ்வளோ கொடுத்தாரு என்னன்னு தெரில. மாடு கொஞ்சம் வட வடன்னு இருந்துச்சு. இதே ஒரு வளர்ப்புக்கு வாங்கணும்னு நினச்சோம்னா ஒரு பத்து ரூபா கூட கொடுக்கலாம். ஏன்னா கலர் இருக்குது, தலை செட்டு எல்லாமே இருக்குது மாடு. அதனால் கண்டிப்பாக கொடுக்கலாம். இங்கிட்டு பார்த்தா இந்த அந்த காளாங்கண்டு இப்படி கண்டுலாம் நிறையா கண்டு வந்துருந்துச்சு. கண்டு நல்லா கண்டு வருது. அதில் நம்ம பார்த்து கொஞ்சம் செலக்ட் பண்ணி எடுக்கணும். ஏன்னா நிறையா கண்டு கொஞ்சம் மந்துன்னு இருக்கும், அதையுமே பார்க்கணும்.
அவரை எடுக்கணுமா?
கொஞ்சம் வேகமாக இருக்க கண்டுகளும் பார்க்கணும். அது மாதிரி நிறையா இருக்குது. வரப்ப வர்றதை பார்த்து எடுத்துக்கணும்.
இந்த காளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வவுறு இங்குருமா இருக்குது, தலை செட்டு நல்லா இருக்குது, மற்றபடியாக ஒன்றும் எதுவும் இல்லை. இது கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாத மாடு தான். மாடு நல்லா மச்சம் கிடக்கு, தலையுமே இருக்குது, காதுராவாத மாடாக இருக்குது. நோம்புக்கு எடுத்துக்கிடுவாங்க, ஏன்னா காதுராவாத ஒச்சமில்லாத காளையாகத்தான் அவங்க எடுப்பாங்க. இது காங்கேயம் சூப்பராக வரும். மாடை அழைச்சி நல்லா பெருவெட்டு வரும். பெருவெட்டுனாலே உங்களுக்கு விலைவாசி அதே ஒரு எழுபது எண்பது ரூபாய்க்கு விற்குங்க மாடுக. காங்கேய மாடை பொறுத்தளவு ஒரு ரூபாய்க்கு ஒன்றரை ரூபாய்க்கு கூட விற்குங்க. அந்த மாதிரி மாடெலாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த ஜாதி மாடு, கிராஸ் மாடு, இது பூராமே இந்த லைனில் வந்துருச்சு. இது இந்த வடநாட்டு மாடு வந்துருக்கு பாருங்க. இது காளை இன்னும் ஆனால் கண்டு தான் அது, இன்னும் பெருசாக ஆகணும் மாடு. ஆனால் கோசம் தொங்குறத பாருங்கள், நல்லா பெருசாக. இது ஓரளவுக்கு ச பரவாயில்லாத காளை தான், காதுராகாமல் இருக்குது. அதை நோம்புக்கு வாங்கிக்கிடுவாங்க. அடுத்து இந்த இப்படியே லைனாக பிடிச்சி போனோம்னு வச்சுங்க, இந்த அந்த பசு வந்து வந்துச்சு. இந்த பஸ்ஸு வந்து இருபது ரூபா சொன்னாங்க. எவ்வளோ கொடுத்தாங்க என்னான்னு தெரியலை. இளங்கண்டு மாடு தான், கம்மியாக தாங்க ஒரு ப பதினஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வாங்கியிருப்பாங்க. மாடு எங்கேருந்து கொண்டு வந்திருக்கீங்க? இல்லை எங்கேருந்து கொண்டு வந்திருக்கீங்க? அப்படியா, சரி சரி. என்ன விலைவாசி சொல்லியிருக்கீங்க? இருபது ரூபா. என்ன வேணாலும் கொடுத்துருவீங்க? ஆ, கண்டு என்ன கண்டு? மாட்டில் சுழி சுத்தம் இதெல்லாம் எல்லாம் நல்லா இருக்குல்ல? குறை எலும்பு அந்த இது அதாவது ஆ எதுவும் இல்லை. உங்களை உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க அப்படியே. ம் ஆ ஆ ஆ சரி, ஓகேண்ணே. உங்கள் பேர்? ஆ, எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்க? ஆ, இப்போ இந்த கண்டு என்ன விலை சொல்லியிருக்கீங்க? இது பதினாலு. ஆ, இந்த கண்டு பதிமூணு. என்ன வேணாலும் கொடுத்துருவீங்க? ஆ சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க, யாரும் கேட்டால் கொடு. ம் அண்ணே வணக்கம். இப்போ மா இந்த கண்டு எங்கேருந்துண்ணே கொண்டு வந்திருக்கீங்க? ஆ சரி, இப்போ என்ன வேணாலும் கொடுத்துருவீங்க? சரி, எந்த ஊர்லேருந்துண்ணே வந்திருக்கீங்க? சாலை கிராமம். அங்கே இதில் சிவகங்கை ஐயம்பட்டி. சரி சரி சரி. பல்லு போட்டுருச்சா? பல்லு போடல. ஆ, உங்கள் பேர்?
வாங்கினது முத வாங்கின கடை மாட்டில் வாங்கினது இருபது ரூபாய்க்கு வாங்கினது. பார்க்க முடியாத சூழ்நிலை கொண்டாடுறோம். கொஞ்சம் மாற்று குறைச்சி கேட்குறாங்க.
ஆ, உங்கள் பேர்?
என் பேர் அழகுண்ணே.
சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள், யாரும் கேட்டால் கொடுத்து விடுங்க.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு முப்பத்தேழு அறுபத்தஞ்சு எண்பத்தி நாலுண்ணே.
ம் ஆ சரி, ஓகேண்ணே ஓகேண்ணே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காலெலாம் பாருங்கள், நல்லா தலை செட்டு நிறமே நல்லா இருக்கு பாருங்க. செம்மாலில் நல்லா இருந்துச்சு. மாடு நல்லா வேகமாக இருந்துச்சு, பக்கத்துலேயே போக விடலை, நல்லா வேகமாக விரட்டி விரட்டி பாஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. காலை அடித்து பாவம் என்னன்னு தெரியல, அதையும் கொடுத்துட்டாங்க. மாடு அந்த மாதிரிலாம் நல்ல மாடு தான், கொஞ்சம் நாளைக்கு வச்சு ஓட்டலாம். என்ன காரணம்னு தெரில, பாவம். நல்லா இருந்துச்சு மாடு பார்க்க, காது ராவலை நல்லா இருந்துச்சு. ஆனால் மாடை அவுத்துருக்காங்க, அவுத்து நம்பர் கிடக்கல. அங்கிட்டு பாருங்கள், அந்த மரக்கண்டு கொம்பே எந்திரிக்கலை. சில மாடு நல்ல மாடுகளாக இருக்குது, ஆனால் ஒன்றும் தேறாமல் போயிடும். அந்த மாதிரி தான் இந்த இது பூரா. இந்த பூரா இதெல்லாம் காங்கேயம் எல்லாமே கிடக்கு பாருங்க மாடு பூரா. இதெல்லாம் தலை செட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது மாடு. ஆனால் ஒன்றும் பண்ணலை, சும்மா கிடக்கு எனக்கு நாண்டு. அது மாதிரி நிறையா மாடு அப்படி தான் வந்து இதாகுங்க. மேக்ஸிமம் நல்ல மாடாக நல்லா வேகமாக இருக்கிறத பார்த்து எடுத்தாதான் வாடியை பொறுத்தளவு நம்ம ஜெயிக்க முடியும். சும்மா மந்திரம் பார்த்துட்டு யாராவது பிடிச்சி ஒரு ஆளை பிடிச்சி போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாங்கி அந்த இடத்துல ஒரே ஆளை பிடிச்சி போனால் அது கண்டிப்பாக பாயறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இந்த பஸ்ஸை பாருங்கள், நல்லா தலை சூப்பராக இருக்குது. நல்லா அப்படியே வீடியோ எடுக்கிற நின்று நிதானிச்சு பார்த்துக்கிட்டே நிற்கிது, எடா பண்ணுற அப்படின்ற மாதிரி. விட்டால் ஆனால் பாயும், நெருங்கி போனோம்னா பாஞ்சிரும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதில் பூரா லைனில் பூரா பாருங்கள், எம்பிட்டு காலா மாடு கிடக்கும் பாருங்க. பூராமே காளை தான். இந்த காளையும் அந்த காளை ரெண்டு காளையுமே சூப்பர் காளையை. பாவம் நான் வந்துடுது. வார வாரம் சந்தையில் நல்ல மாடுகளாகத்தே வருது. பாருங்க, அதெல்லாம் ஏர் வாலில் சூப்பராக இருக்கு பாருங்க. அது பாருங்கள், வால் சன்னமாக இருக்குது பாருங்க, நல்லாயிருக்கும். உயரம் தரம் எல்லாமே நல்லாயிருக்கும். மாடு நல்ல மாடு தான், ரெண்டு மாடுமே நல்ல மாடு தான். ஆனால் உடம்பு கொஞ்சம் கிறக்கமாகி போச்சு, ரெண்டுமே கிறக்கம்தான். இங்கிட்ட ஒரு செவலை கிடக்கு பாருங்க. இது இருக்க எல்லாத்தையும் பாஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை. இது சூப்பராக இருக்குது மாடு. இந்த லைனில் ஓரளவுக்கு நல்ல மாடுகளாக தான் கிடந்துச்சு, கிடந்த மாடு பூராமே. இதெல்லாம் கண்டு நல்லா கண்டுதேன். பூரா சந்தையில் வந்தது ஓரளவுக்கு நல்ல மாடு வருது. ஆனால் மாடு வந்து இந்த வாரத்தில் மாடு கம்மி. எப்பயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக மாடு கிடக்கும். இந்த வாரத்தில் வந்து மாடு வந்தது பூராமே கம்மி தான். இதெல்லாம் நல்லா தலை செட்டில் சூப்பராக இருப்பாங்க மாடு, பார்க்கவே அம்சமாக இருக்குது. பூரா மாடு வந்துக்கிட்டே இருக்கிறதே இதாக இருக்குது, மனசுக்கே கஷ்டமாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, பாவம் அவங்களும் வளர்க்க முடியாமல் கொடுத்தானே ஆகணும். அதில் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன்னா, ஏன்னு கேட்டிங்கன்னா பூரா நிறையா பேர் வந்து வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு கொடுக்கணும்னு சொல்கிறீங்க. வளர்ப்புக்கு வந்து நீங்கள் நம்பிக்கையான ஆளாக பார்த்து கொடுக்கணும். வியாபாரிகிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க விலைக்கு தான் விற்பாங்க. ஆனால் நீங்கள் பாட்டுக்கு வ அவங்க போய் எப்படி வளர்ப்புக்காரங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க க கறி கிடச்சா போதும், அவங்களுக்கு லாபம் கிடச்சா போதும்னு தான் விற்பாங்க. அதனால் மேக்ஸிமம் நீங்கள் வந்து சொல்லியே கூட கேளுங்க. வியாபாரி நான் சந்தைக்கு தான் போகிறேன்னு சொல்லி வாங்குங்க. விற்கிறவங்க மனசை தேற்றிக்கிட்டு கறிக்கு தான் விற்பாங்க. இல்லை அப்படியா இல்லைனா வளர்க்குற ஆள்கிட்ட பார்த்து கொடுங்க முடிஞ்ச அளவு. இல்லைன்னா வியாபாரிக்கு கொடுக்காதீங்க, இல்லைன்னு சொல்லிட்டு விட்ருங்க. ஏன்னா அவங்ககிட்டையும் போய் நீங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் சந்தையில் வந்து வீடியோ பார்த்துட்டு சண்டை போடுறது எந்த வகையிலையும் இதுபடாது. ஏன்னா வியாபாரத்தை பொறுத்தளவில் அவங்க வந்து ஏதாவது லாபம் கிடைக்குதான்னு தான் பார்ப்பாங்க. அதனால் மேக்ஸிமம் நீங்கள் வந்து நீங்கள் வளர்ப்புக்காரவங்கள பார்த்து, வளர்க்குற யார் ச வியாபாரி யாருன்னு உங்களுக்கு தெரியும், அதை பார்த்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா தலை செட்டு மாடு, நல்லா உடம்பு கூட்டு இதெல்லாம் பாருங்கள். ஆனால் வால் மொட்டை வாலாக போச்சு. மற்றபடியாக பாருங்கள், நல்ல மாடு. ஆனால் இது ஏதோ வேலை செஞ்சுருக்கும், செய்யாமல் இருக்காது. இந்த மாடு கண்டிப்பான முறையில் நல்ல மாடாக தான் இருந்திருக்கும். ஒன்று இந்த ஏதாவது வ வடங்கடத்தில் ஏதாவது இது ஒன்றுன்னு சொல்லி கூட வாலை லேசாக வெட்டி விட்டு பார்த்துருப்பாங்க, வாழை பிடிக்க விடுதுன்ட்டு ஏதாவது ஒன்று செஞ்சுருக்கேன். ஆனால் எதனால் கொடுத்தாங்க என்னான்னு தெரியலை. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கலாம். உங்களை இதை பற்றி என்ன உங்களுக்கு என்ன இந்த மாடுகளை பார்க்குறீங்க நிறையா பேர், இந்த மாடுகளை பற்றி தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் நம்மளுக்கு இந்த மாடு இப்படி வந்தது அப்படி வந்ததுன்ட்டு விவரத்தை சொல்லுங்கள். ஏன்னா எல்லாருக்கும் தெரியணும் இந்த மாடுகளை பற்றி. அதனால தான் சொல்கிறேன். இந்த வண்டி மாடு ரெண்டு மாடுமே நல்ல மாடு. அதே இந்த கிடக்கு பாருங்க மாடு பூராமே சூப்பர் சூப்பர் மாடுகளாக தான் கிடக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கிட மாடு சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து மேலூர் சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல மாடுகளாக பார்த்து எடுக்கலாம். எடுத்து நீங்கள் மாடுகளை சேர்த்துக்கலாம். கிட மாடு சேர்க்குறதுக்கு அதில் கண்டிப்பாக நல்ல மாடு வரும், அதை பார்த்து எடுத்துக்கலாம். இந்த இதெல்லாம் செவலை சூப்பராக இருக்கு பாருங்கள், நல்லா வேகமாக இருக்குது மாடு. ஆனால் என்ன பிரச்சனைன்னு தெரியலை, நம்ம என்னத்தை சொல்கிறது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.